அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். மீண்டும் இந்த சிவப்பு சட்டையுடன் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சட்டையை போடும்போதெல்லாம் இந்த கமாண்ட்ரிலாம் வருமே, ஹலோ பச்சை சட்டை, ஹலோ சிவப்பு சட்டை அப்படின்னு சொல்லுவார் ஆர்ஜே பாலாஜி. எனக்கு அந்த ஞாபகம் தான் வருது. ஸோ இருந்தாலும் ஒரு சில சமயத்தில் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியணுமேன்றதுக்காக இந்த மாதிரியான ஒரு அட்ராக்ஷன் ஷாட்லாம் வந்து போடுவாங்க. அதற்காக தான் நானும் போட்டிருக்கேன். இன்றைக்கி நிறைய உலக செய்திகளை சந்திக்க போகிறோம் நாம். ஃபஸ்ட்டு யூகேனுடைய எலெக்ஷன் ஆல்மோஸ்ட் முடியுது. இந்த வீடியோ வெளியே வரும்போது கவுண்டிங் கிட்டத்தட்ட ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஆனால் முன்கூட்டியே தகவல் தெரிந்திருக்கிறது, யார் கன்ஃபார்ம் ஜெயிப்பாங்கன்றது மாதிரி. அந்த முழுமையான தகவலை ஒரு அலசிட்டு ஹெஸ்புல்லானுடைய தாக்குதல், ஹெஸ்புல்லா இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் வந்து கொஞ்சம் கூட குறையல. வெறிபிடித்த வேங்கைகளாக மாறிவிட்டார்கள் லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா. 220 தாக்குதலை தொடங்கியிருக்கிறாங்க. இது மிகப்பெரிய எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய கள நிலவரங்கள் என்ன, அப்படியே அதை கொஞ்சம் தள்ளி வந்தோம் அப்படின்னா எஸ்சிஓ மாநாடு கிட்டத்தட்ட நிறைவு நாளில் இந்தியா கலந்துருக்காங்க. ஃபைனலாக என்ன முடிவு எடுத்திருக்காங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி போனால் உக்ரைனுக்கிட்ட என்ன ஆச்சு, நம்ம ஜெலன்ஸ்கி கிட்ட கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்துடலாம். ஃபைனலாக விளையாட்டு செய்திகளோட இந்த வீடியோ பதிவை சிறப்பாக முடிச்சிடலாம். போலாங்களா? தயாரா? வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இங்கிலாந்தினுடைய தேர்தல் முடிஞ்சிருக்குங்க. இங்கிலாந்தினுடைய தேர்தலில் மொத்தம் 5 கட்சிகள் வந்து பிரதானமாக போட்டியிடுறாங்க. 5 கட்சிகள் பிரதானமாக போட்டியிட்டா கூட 2 கட்சிகள் பெரிய அளவுக்கு பேசப்படுகிறது. ஒன்று வந்து லேபர் பார்ட்டி, இன்னொன்று வந்து கன்சர்வேட்டிவ் பார்ட்டி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா UK reforms. இந்த 3 கட்சி தான் பெரிய அளவுக்கு பேசுகிறாங்க. ஏன்னா லேபர் பார்ட்டி வந்து ஆல்மோஸ்ட்டு ஒரு 650ல் ஒரு 400க்கு மேலே வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரியான முதற்கட்ட கருத்து கணிப்புகள் வந்திருக்கிறது. அந்த எக்ஸிட் போல் அப்படின்னா அந்த ஓட்டெல்லாம் முடிச்சுட்டு சொல்லுவாங்கல்ல, அதில் இன்னொரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா ரிஷி சுனக் அவர்களே ஜெயிப்பாரா அப்படின்ற ஒரு கேள்வியுமே போட்டிருக்காங்க. அப்படின்னா நம்ம கன்சர்வேட்டிவ் கட்சி, அதாவது ஆளுகின்ற கன்சர்வேட்டிவ் கட்சி வந்து எந்த அளவுக்கு தோல்விகளை சந்திப்பாங்க அப்படின்றதுல தெள்ள தெளிவாக போட்டிருக்காங்க. ஒன்று. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா 1832, அந்த வார்த்தை இன்னொரு டைம் சொல்கிறவங்க கிட்ட 1832, 1830 32, அப்போதாங்க 431 சீட்டு பக்கம் ஜெயிச்சாங்க. அப்போதான் அறுதி பெரும்பான்மையாக ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட்டாக UK வரலாற்றில் பெரும்பான்மையெல்லாம் அவ்வளோவெல்லாம் இல்லை, மெஜாரிட்டிக்கு தேவையான பெரும்பான்மைலாம் இல்லை, அங்கேயும் இங்கேயும் கூட்டணி வச்சுக்கிட்டு ஆட்சி அமைச்சிட்டு இருப்பாங்க. அதுதான் இருக்கிற சூழ்நிலை. பட் இந்த டைம் வந்து லேபர் பார்ட்டி வந்து பெரும்பான்மையாக வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த அளவுக்கான ஓட் ஷேர் வாங்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நான் உங்களுக்கு காட்டுற பாருங்க, IPSOS final போல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா லேபர் 37% ஓட்டு பதிவு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கன்சர்வேட்டிவ் ரிஷி சுனக்காவோட கட்சி வந்து 19% இருக்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், ரிஃபார்ம் UK இருக்கு இல்லையா, அது 15% இருக்குது. அப்புறம் வந்து எல்ஐபி டெம்ஸ் இருக்கு இல்லையா, அவங்க 11, கிரீன் பார்ட்டி 9%, அதர் 10%, அதுக்கு கீழே இன்னும் ஒரு 2-3 பார்ட்டி இருக்குது. ஆக மொத்தம் ஒரு 7-8 பார்ட்டிகள் இருக்குது. ஆனால் பிரதானமாக ஒரு 5 பார்ட்டி தான் வந்து சொல்லப்படுகிறது. அதனால தான் நான் 5ன்னு நான் சொன்னேன். நான் இதில் ரிஃபார்ம் UK அப்படின்றத மட்டும் நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கலாம். காரணம் என்ன அப்படின்னா, மேபி அவங்க செகண்ட் வருவதற்கு கூட வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. இது எந்த தேர்தலோட கம்பேர் பண்ணுறாங்க அப்படின்னாங்கன்னா, பிரான்ஸுடைய தேர்தலில் மரியன் லீபென் அவர்கள் வந்து ஃபார் ரைட் விங் கொள்கை உடையவரோ அதே தான் இந்த ரிஃபார்ம் யூகேவும் சேம் தான். அங்கே பிரான்ஸில் இருக்கக்கூடிய சேம் கொள்கை தான் இந்த ரிஃபார்ம் UK. பட் மிகப்பெரிய ஒரு ட்ரமாட்டிக் சேஞ்சஸ் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த ரிஃபார்ம் யூகேனுடைய வளர்ச்சி. இதற்கு முன்னாடி இந்த அளவுக்கான ஒரு பர்சன்டேஜ்லாம் வாங்கினதில்லை. மேபி செகண்ட் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதில் இன்னொரு பெரிய ஒரு சட்ட சிக்கல் என்ன அப்படின்னா, ஒரு 650 அப்படின்னா அதில் ஒரு பாதி தான் மெஜாரிட்டி. அப்படின்னா 300, 325லேருந்து ஒரு 331க்கு மேலே எடுத்தால் தான் கிட்டத்தட்ட மெஜாரிட்டி. அந்த மெஜாரிட்டி வரல அப்படின்னும் போது ரிஃபார்ம் UK வந்து அவங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னா ஒரு ஃபார் ரைட் விங் ஆதரவோடு ஆட்சி நடத்துவது என்பது இன்னும் வந்து அங்கே சட்ட சிக்கலை ஏற்படுத்துன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. நிறைய நெருக்கடிகளும் நெருடல்களும் வந்து கொடுப்பதற்கு வாய்ப்புகள் இல்லையா? அதனால வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். மேபி ரிஃபார்ம் UK வந்து பெரிய அளவுக்கான சான்சஸ். இன்னும் நான் இன்னும் வேறு சில ஆர்டிக்கெல்லாம் போய் பார்க்கும்போது வந்து நீங்கள் எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஒரு ப்ரிடிக்ஷன், மிகப்பெரிய அளவுக்கான வெற்றி களத்தில் வந்து ரிஃபார்ம் UK இருக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் கூட ஒருத்தர் வந்து ரிஃபார்ம் யூகேக்கு நான் ஓட்டு போட்டிருந்த மாதிரி அதை வந்து சம்திங் போட்டிருந்தாங்க போன பதிவில் கூட. ஸோ அதனால் ஒன்று லேபர் பார்ட்டி நிச்சயம் ஆட்சி அமைக்க போகிறாங்க. அப்போ லேபர் பார்ட்டியோட தலைவரோட பேர் அடுத்த கீர் ஸ்டார்மர். இந்த கீர் ஸ்டார்மர் தான் அடுத்த கட்ட பிரதமராக வராரு. நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இவர் தான் அடுத்த பிரதமர். நான் அடுத்த வீடியோ பதிவு போடும்போது இவர் தான் பிரதமர் நான் முன்கூட்டியே சொல்கிறேன். இதெல்லாம் மிஸ்ஸே ஆகாதுங்க. 100% வந்து இந்த ப்ரெடிக்ஷன் வந்து மாறாது. இங்கே தான் ஒரு சில மீடியா சப்போர்ட் பண்ணுறதுனால அப்படி இப்படின்னு மாறும் உங்களுக்கு. பட் அங்கே ஓரளவுக்கு ரிசல்ட் அந்த ப்ரெடிக்ஷன் வந்துடும்ன்ற. இதில் நான் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட அலச வேண்டியது இருக்கிறது, பிரான்ஸினுடைய தேர்தல் களம். பிரான்ஸினுடைய தேர்தல் களம் என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். முதற்கட்ட தேர்தலில் ஃபஸ்ட்டு யார் 50%க்கு மேலே ஓட்டுப்பதிவு வாங்குறாங்களோ அவங்க கன்ஃபார்மாக ஜெயிச்சிருவாங்க, ஜெயிச்சிட்டாங்கன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுப்பாங்க. மீதி இருக்கிற கேண்டிடேட்லாம் வந்து செகண்ட் ரவுண்டுக்கு அனுப்பிடுவாங்க. இதில் செகண்ட் ரவுண்டு எத்தனை பேர்த்த செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னாங்கன்னா, மேஜராக 2 பேர் செலக்ட் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா லோக்கல் ஓட்டில் 12.5% மேலே எந்தெந்த கட்சியெலாம் ஓட்டு வாங்குறாங்களோ அவங்க வந்து போட்டியிடலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் 4 பேர் ஷேர் பண்ணி 12.5% ஓட் பர்சன்டேஜ் வாங்கியிருந்தாங்கன்னா 4 பேர் வந்து போட்டியிடலாம். இதில் மேக்ரன் அவர்கள் என்ன பெரிய ஒரு பிக் பிளே கேம் பண்ணியிருக்காங்க அப்படின்னாங்கன்னா, நான் உங்களுக்கு இந்த சார்ட்டை பாருங்கள். இந்த சார்ட்டில் ஃபஸ்ட்டு அதிகமாக டாப் பொசிஷன் வந்தது ஆர்என் அந்த அலைஸ் இருக்கு இல்லையா, ரெண்டாவது NFP வந்திருக்கா, அதாவது லெஃப்ட்டு க்ரீனு ETA SID வந்திருக்கா, மூன்றாவது வந்து என்செம்பிள்ஸ் வந்திருக்கா. இதில் மூன்றாவதுல இருக்கக்கூடிய வேட்பாளரை வித்ட்ரா பண்ண வைக்கிறாங்க. அதாவது 60 வேட்பாளர் மேலே வித்ட்ரா பண்ணிட்டாரு மேக்ரன் அவர்கள். இப்போ இந்த இடத்துல 60 வேட்பாளர் வித்ட்ரா பண்றதுனால இவங்க ஆட்டோமேட்டிக்காக லைட்டாக எல்லாம் இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க இரண்டாவது இடத்துல இருக்கு இல்லையா அந்த NFP party இருக்கு இல்லையா, அதற்கு நீங்க போட்டுருங்க, எக்காரணத்தை கொண்டும் மரியன் லீபன் அவர்களுக்கு வந்து ஆர்என் பார்ட்டிக்கு போகாடாதீங்கன்ற மாதிரியான ஒரு லைட்டாக மறைமுகமாக ஒரு கைகோர்த்தல் அப்படின்னு சொல்றாங்க. லைக் நீங்க எங்க தமிழகத்துல இப்போ விக்கிரவாண்டி தேர்தல் நடக்குது இல்லையா, அதை நீங்க மனசுல வச்சுக்கோங்க, ரைட், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இவர் வந்து இப்போ கேண்டிடேட்டை வித்ட்ரா பண்ணிட்டாங்க. இதுல என்ன பெரிய உங்களுக்கு சிக்கல் அப்படின்னா, இப்ப மரியன் லீபன் அவர்கள் வந்து இதற்கு முன்னாடி மெஜாரிட்டியா வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னாங்கல்ல, ஆனா இந்த 60 சீட் இருக்குல்ல, இந்த 60 சீட் வந்து பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துன்னு சொல்றாங்க. அது இன்னும் ஒரு சில ஆர்டிக்கல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இல்லை சப்போஸ் இவர் வித்ட்ரா பண்ணாருன்னா கூட அவங்க நேராக ஆர்என் பார்ட்டி தான் வரப்போறாங்க, அதனால அவங்களுக்கே போட்டுட்டு போயிடலாம், ஏன்னா அதிகமாக ஜெயிப்பற கூட வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா எப்பவுமே இந்த தேர்தல் ரிசல்ட் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எந்த பக்கம் அலை அடிக்கிறதோ அந்த அலைக்கு சேர்ந்து தான் வந்து ரிசல்ட் வரும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் என்ன நிகழ்வு நடக்க போகிறது. ஆனால் மேக்கன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு கேம் சேஞ்சிங் நடத்துவதாக ஒரு பிளான் பண்ணி ஒரு 60 பேர்த்து மேலே விட்ரா பண்ணியிருக்காங்க. ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் ஆர்என் ரேலிஸ் வந்து விட்ரா பண்ணியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நான் இது UK எலெக்ஷனை பேசுனதுனால இதை பற்றி பேசுகிறேன். ஸோ இரண்டு தேர்தலை பற்றி பேசிட்டோம். இப்போ நம்ம நேராக ரொம்ப பரபரப்பான சூழ்நிலை, ஒரே தாக்குதல் மழையாக இருக்கிறது, வீடியோ பதிவுகள் வந்த வண்ணமாக இருக்கிறது. அந்த காட்டு பகுதிகள், குறிப்பாக கோலனைட்ஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய காட்டு பகுதிகளும் சரி, அந்த நார்த்தன் லெபனான் பகுதியில் இருக்கக்கூடிய காட்டு பகுதிகளும் சரி பற்றி எரிகிறது. நிறைய இஸ்ரேலினுடைய ஒரு சில இராணுவ வீரர்கள்லாம் அடிபட்டிருக்காங்க. அவசர அவசரமாக ஹெலிகாப்டர் அந்த பார்டரில் கொண்டு வந்து வீரர்களை கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஹெஸ்புல்லா தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹெஸ்புல்லாவுடைய எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சிலர் ஹசீம் சஃபிடின் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்களுடைய ரெஸ்பான்ஸ் பொறுத்த வரைக்கும் படுகொலை செய்யப்பட்ட எங்களுடைய சீனியர் கமாண்டர் அவர்களுக்கான இந்த ஒரு தாக்குதல் நம்ம ரொம்ப சீரியஸான ரெஸ்பான்ஸை நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வித்தின் ஹவரில் we will continue அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அப்போ நாங்கள் தொடர்ந்து தாக்கல் நடத்தணும்னு இருக்காங்க. அதே போல் the serious of response target வந்து நாங்கள் கண்டிப்பாக எனிமி வந்து திங்க் பண்ணியிருக்கவே மாட்டாங்க, எந்தெந்த பகுதியில் நாங்கள் ஹிட் பண்ணுவோன்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கான அவங்க தரப்பில் இழப்புகளும் காயங்களும் வந்து அடைஞ்சிருக்காங்க, நிறைய இழந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இஸ்ரேல் ஆர்மியை பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சீக்கிரம் சக்ஸஸிவ் ஸ்ட்ரைக் வந்து ஏதோ ஒருத்தர் தாக்கல் நடத்திட்டனால ஒரு பெட்டராக நாங்கள் ஒரு தாக்குதலை ஜெயிச்சிட்டோன்ற மாதிரியான எண்ணங்கள் உருவாக்கிட்டாங்க அப்படின்னா அந்த அந்த நினப்பெல்லாம் இல்லை. ஒருத்தர் இழந்தாங்க அப்படின்னா அதுக்கான பதிலடிகள் வந்து வேறு விதமாக இருக்கும். இந்த பதிலடிகளை பார்த்து இதுக்கப்புறம் வந்து இஸ்ரேல் எப்பவுமே எங்கள் இராணுவ கமாண்டர் மீது ஏன்டா தாக்கல் நடத்தணுன்ற ஒரு சின்ன எண்ணம் கூட வரவே கூடாத அளவுக்கான பதிலடிகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறதுன்னு இருக்காங்க. அப்படின்னா நம்ம இமேஜின் பண்ணலாம். நான் காலையில் உங்களுக்கு வீடியோ பதிவில் 100ன்னு சொன்னேன், இப்போ 200ன்னு வந்தேன். அப்புறம் பார்த்தா இப்போ 220 ராக்கெட், 220 ராக்கெட் தாக்குதல், 30 ட்ரோன் தாக்குதல், சும்மா வந்துட்டே குண்டு மழை பொழிஞ்சிட்டே இருக்கு. இந்த பக்கம் இவங்களை வேலை செஞ்சுட்டே இருக்கு, ஐரன் டோம் வேலை செஞ்சுட்டே இருக்கு. இருந்தாலும் ஐரன் டோம் எல்லாத்தையுமே தடுக்க முடியுதான்னா தடுக்க முடியல. ஒரு 2-3 வந்து பெண்டிங் இருக்கிறது. பெண்டிங் 2-3 பெண்டிங்னா உள்ளே விழுந்து வெடித்திருக்கிறது, நிறைய பகுதிகள் விழுந்து வெடிக்கிறது. குறிப்பாக நான் 3 வரைபடங்களை காட்டுறேன். இந்த 3 வரைபடங்களை எந்தெந்த பகுதியை பெரிய அளவுக்கு இலக்குகளை வைத்திருக்காங்கன்னா 91st division அப்படின்னு சொல்கிறாங்க ஹெட் குவார்ட்டர் பேரக்ஸ் அப்படின்ற பகுதியில், 7th armed brigade head quarter, northern ரீஜியனுடைய கமாண்டருடைய head quarter, northern ரீஜியனுடைய மிசார் intelligent base, அப்புறம் வந்து பர்மனன்ட் மெயின் பேஸு, அப்புறம் வந்து கோலானி பிரிகேட் அப்படின்ற இடத்துல கோலனைட்ஸ் மிடில் ஈஸ்ட் ஸ்பெக்டகர் அப்படின்ற பகுதியெல்லாம் வந்து பெரிய ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஸோ பற்றி எறிகின்ற காட்சிகளை நீங்கள் பார்க்குறீங்க. அதெல்லாம் வீரர்கள் எல்லாமே தயார் நிலையில் இருக்காங்க. ஆயிரக்கணக்கான வீரர்கள், ஆப்கானுடைய ஃபைட்டர்ஸ் கிட்டத்தட்ட ஒரு பிரிகேட் மாதிரி பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டி சிரியா வழியாக, சிரியாவுடைய பூஸ்டர் வழியாக போயிட்டு ஹெஸ்புல்லாவோட ஜாயின் பண்ண போகிறாங்களாம். அதுக்கான வீரர்கள் கிளம்பியிருக்காங்கன்ற வீடியோ பதிவும் போட்டிருக்காங்க. அதே போல் அங்கே தாக்குதலில் பதிலுக்கு இஸ்ரேல் காசாக்குள் நடத்தப்பட்ட தாக்குதலில், குறிப்பாக கான் யூனிஸ் ஒரு மருத்துவமனையில் நடத்தப்பட்ட தாக்குதலில் கடந்த 24 மணி நேரத்தில் 179 பேர் இன்ஜூர்டு, 58 பீப்புள் வந்து இறந்து போயிருக்காங்கன்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ இறப்புகள் 38,000 கிராஸ் பண்ணி போயிருக்கிறது. இதில் பெரிய ஒரு மேஜர் விஷயம் என்ன அப்படின்னா, நெதன்யாகு அவர்கள் வந்து மேபி சீஸ்பயர் பற்றி ஏதாவது பேசலாமா, பிணை கைதிகளை விடுவிப்பதற்கான பேச்சுவார்த்தை நடத்தலாமான்ற மாதிரி அவங்க தரப்புலையும் சொல்கிறாங்க. அதே போல் இந்த சைடு இருந்து ஹமாஸ் தரப்புல இருந்து கத்தார் அண்ட் எகிப்து மீடியேட்டர்ஸாக வச்சு கொஞ்சம் இறங்கி வந்து நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தலாமா, அதுக்கான பேச்சுவார்த்தைகள் தொடங்கப்படுகிறது, இந்த வாரை கொஞ்சம் முடித்து கொள்ளலாமான்ற மாதிரியான பேச்சுவார்த்தை அரசல் புரசலாக அடிபட்டு கொண்டு இருக்கிறது. அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் அடிப்படுது அப்படின்னோடனே நீங்கள் பார்த்து சீரியஸாக இருக்க போகிறேன்னு நினச்சிடாதீங்க. அரசல் புரசலான செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. நான் உங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இன்று ஹெஸ்புல்லா தாக்குதலுக்கு முன்னாடி நேற்று பாருங்க, எந்த இடத்துல தாக்குதல் இருந்துச்சுன்னா ஒட்டுமொத்த வரைபடத்தையும் உங்களுக்கு காட்டுறேன்.
பதிலுக்கு இங்கே காசா பகுதியில் பாருங்கள், ஒரு 3 இடத்துல அவங்களும் பதிலுக்கு பயங்கர கன் ஷூட் வந்து ஹெவியாக நடந்துகிட்டே இருக்குது. இஸ்ரேல் வீரர்களும் இழப்புகளை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தரப்புல இஸ்ரேல் அந்த இழப்புகளை சந்திக்கிறாங்க. பாலஸ்தீனத்தில் தான் பெரிய பயங்கரமான உள்ள சண்டை நடந்துகிட்டே இருக்குது. இன்று மட்டும் 2 பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபரை வந்து அசாசினேஷன் பண்ணியிருக்காங்க, அதாவது படுகொலை செய்யப்பட்டிருக்காங்கன்ற ஒரு தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. ட்ரோன் தாக்குதல் மூலியமாக இங்கே பாலஸ்தீனத்துக்குள்ளாரையும் இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. மேலே ஹெஸ்புல்லா தரப்பில் நேற்று நடந்த நிகழ்வு, அதாவது இது வந்து 3ஆம் தேதி நடந்த நிகழ்வு. ஸோ சுற்றி வளைச்சி பார்க்கும்போது ஹெஸ்புல்லா வெறிபிடித்த வேங்கையாக மாறி பெரிய பெரிய தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். நம்ம அதுதான் அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வு. அப்படியே நம்ம கொஞ்சம் தள்ளி இந்த பக்கம் SCO Shanghai cooperation ஆர்கனைசேஷனில் அதான் இந்தியா இன்னைக்கு கலந்துக்கிட்டாங்க. கலந்துக்கிறது மட்டும் இல்லாமல் இந்தியா தனது பிரதிநிதித்துவ கருத்துக்களை வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதை தாண்டி அமெரிக்காவுடைய செனட்டர்ஸ்லாம் என்ன கேட்குறாங்கன்னா, அங்கே நம்ம ஊர் பாஷையெல்லாம் சொல்லுவாங்கல்ல, என்னது இரும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலை அப்படின்னு டைலாக் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து அந்த கூட்டத்தில் துருக்கிக்கு என்ன வேலை அப்படின்னு அமெரிக்காவுடைய செனட்டர் வந்து அவசர அவசரமாக கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க. நேட்டோனுடைய கூட்டமைப்பு வந்து துருக்கியினுடைய நிலைமையை பரிசீலிக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வந்து விட்டது. இனியும் துருக்கியை நம்பக்கூடாது, துருக்கிக்கான எச்சரிக்கைகளை கொடுக்க வேண்டும். இதை பொறுத்து கொண்டிருக்கும் பட்சத்தில் அடுத்தடுத்த நாடுகள் வந்து செல்ல தயாராக இருப்பார்கள். எக்ஸாம்பிள், அடுத்து ஹங்கேரியும் கிளம்பி போயிடுச்சு அப்படின்னா, உங்களை அடுத்து ஸ்லோவாக்கியா கிளம்பி போயிடுச்சு அப்படின்னா அது பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். ஸோ மாற்றம் ஒன்றே மாறாததுன்ற மாதிரி வந்து இந்த மாற்றத்தை உடனடியாக துவங்கள், துருக்கிக்கான கடும் கண்டனத்தை தெரிவிங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த கடும் கண்டனம் எந்த அளவுக்கு இருக்கும்ன்றது நம்மளுக்கு தெரியல. இருந்தாலும் துருக்கிக்கு வந்து திடீர்னு இந்த பக்கம் வரதை வந்து கெஸ் பண்ண முடியாதுங்க. ஒருவேளை ஒரு ஸ்பையாக கூட வந்து இங்கே என்னென்ன வேலைகள் நடக்குதுன்னு கூட உளவு தகவல் பார்க்கலாம். வேறு யாருனாலும் நம்பலாம், துருக்கி கொஞ்சம் நம்புறது. அவர் நம்ம இந்தியாவில் ஒரு பல்டி குமார் மாதிரி அங்கே வந்து அவர் அந்தர் பல்டி ஆறுமுகம். இந்தியாவில் பல்டி குமார் யார், நிதிஷ்குமாரை சொல்கிறேன் நான், அந்த மாதிரி அவர் வந்து அந்தர் பல்டி ஆறுமுகம் அப்படின்றத சொல்கிறேன் நான். ஜியோ பாலிட்டிக்ஸில் என்னென்ன நடக்கலாம் இல்லையா? அசர்பைசான் அர்மீனியா இருக்குல்ல, அர்மீனியா பாருங்கள், இதற்கு முன்னாடி ரஷ்யா கிட்ட ஒரு பெரிய ஒப்பந்தம் ஒன்று போட்டாங்க, நியூக்ளியர் பிளான்ட் ஓப்பன் பண்ணுறேன்ட்டு. பட் சடனாக நேற்று அமெரிக்கா கிட்ட போயிட்டு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அமெரிக்கா கிட்டத்தட்ட 2லேருந்து 3 நியூக்ளியர் பவர் பிளான்ட்டு அமெரிக்காவோட உதவியோடு நாங்கள் இயங்க போகிறோம்ன்ற மாதிரிலாம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு. இது மிகப்பெரிய ஒரு மாற்றம். அதாவது இதற்காகத்தான் பாலகுமாரா நீங்கள் காத்திருந்தாய் அப்படின்ற மாதிரி தான். ஒட்டுமொத்தமாக இப்போ யூரோப்பியன்னு முடிச்சிட்டாங்க, அர்மீனியா கிட்ட வராங்க, அந்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்துறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாடுகளாக தன் வியாபார ரீதியாக தனது யுக்தியை வந்து பெரிய அளவுக்கு பரப்பிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு வீடியோ பதிவு ரொம்ப வயலாக இருக்கிறதுங்க. நான் அமெரிக்கான்றதுனால சொல்கிறேன், ட்ரம்ப் அவர்கள் இருக்கிறார், நான் உக்ரைன் நியூஸை பேச போகிறதுக்கு நான் சொல்லிட்டு போயிடுறேன். ட்ரம்ப் வந்து கோல்ஃப் விளையாட போகும்போது மறைமுகமாக ஒரு கேமரா ஒன்று வச்சுருக்காங்க. அந்த கேமராவில் என்ன பண்ணுறாரு, பைடனை பற்றி ஓல்டு ஃபக்கிங் காய், அவரை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது அப்படி இப்படின்னு வந்து சொல்லி அவரால் எல்லாம் போச்சு, நம்ம மானம் போச்சு, அவர் வந்து வேஸ்ட், என் கூட வந்து இது பண்ணுறது கூட வேஸ்ட்டுன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படி இப்படின்னு அவர் கொஞ்சம் ரொம்ப அஷேம்டு பண்ணுற மாதிரியான வார்த்தைகள்லாம் சொல்லியிருந்தாரா. அது வந்து இன்றைக்கி காலையிலேருந்து ரொம்ப வைரலாக இருந்தது. அந்த ஒரு வார்த்தையை நான் உங்ககிட்ட சொல்லிட்டு போயிடுறேன், பிட்டை போட்டுட்டு போயிடுறேன். அந்த வீடியோ பதிவு இருந்ததுன்னா போடுறேன். சப்போஸ் வீடியோ வந்ததுன்னா நீங்கள் மிஸ்இன்ஃபர்மேஷனை பரப்புறீங்கன்னு சொல்லிட்டு வருவாங்க. அதனால் கொஞ்சம் அந்த வீடியோ பார்க்குறேன் நான், இருந்ததுன்னா நான் போட்டுடுறேன் உங்களுக்கு. சரி, இப்போ நான் உக்ரைனுடைய விஷயத்துக்கு போயிடுறேன். அந்த SCO சம்மிட்டில் வந்து குறிப்பாக புடின் அவர்கள் என்ன சொன்னார்னா, குவைத்துக்கிட்ட ஒரு சில பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. இதில் எப்பவுமே நாங்கள் அமைதியை ஏற்படுத்த விரும்புகிறோம், நாங்கள் உக்ரைன்கிட்ட பேச்சுவார்த்தைக்கு எந்த நேரத்துலையும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் ஒரு சில நாடுகள் அவர்கள் அமைதியை விரும்பவில்லை. இந்த அமைதியை விரும்பாத பட்சத்தில் அவர் வந்து ஒரு பப்பட் மாதிரி அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் அவங்க ஸ்பான்சர் பண்ணுற விஷயங்களை வேஸ்ட்டாக போயிடுறதுனால இப்படிலாம் பண்ணுறாங்கன்னு இருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. யார் வீடுலன்றதுல இன்னைக்கு ஜெர்மனுடைய ஓல் ஷால்ஸ் இருக்கிறார்ல, அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு மாதிரி கேட்குறாரு, இது மாதிரி உங்கள் நாட்டுக்கு புதிய ஒரு அதிபர் ஒருத்தர் அதிபர் போது தலைமை பொறுப்பு வந்து ஹங்கேரியனுடைய விக்டர் ஓர்பன் அவர்கள் வந்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இமீடியட்டாக வந்து சீஸ்பயர் கொண்டு வரன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. தலைவரே நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு தலைவரை பார்த்து கேட்க, தலைவர் என்ன கேட்குறாருன்னா, ஜெர்மனி will never support, இந்த மாதிரியான சீஸ்பயருக்கெல்லாம் நாங்கள் வந்து சப்போர்ட்டே பண்ண மாட்டோம். அது இல்லாமல் உக்ரைன் போயிட்டு சரண்டர் ஆகிறதா அன்அக்செப்டபிள், யார் ஏற்றுப்பாங்க, யாருமே ஏற்றுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பெர்லின்ல தனது கருத்துக்களை அள்ளி வீசிருக்கிறார் ஜெர்மனியுடைய ஓல் ஷால்ஸ் அவர்கள். இப்போ புரியுதா? ஜெலன்ஸ்கியே மனசு மாதிரி அங்கே அந்த பக்கம் போனா கூட ஒன்று அசோ மில்டனை வச்சு கதையை முடிப்பாங்க. அப்படி இல்லையா இவங்க இருக்கிற வரைக்கும் அது எப்பவுமே முடியாது. இவ்வளோ விஷயங்கள் பேசுகிற ஜெர்மனி இன்னைக்கு கூட அரசல் புரசலான ஒரு செய்திகள் என்ன வந்தது அப்படின்னா, ஜெர்மனி இருக்காங்கல்ல, ஜெர்மனியில் இல்லீகல் அதான் அகதிகள்லாம் உள்ளே வராங்கல்ல, அந்த அகதிகளை ஆப்கானிஸ்தான் கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்களாம். ஆப்கானிஸ்தான் எங்கள் அகதிகளை ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் வாங்கிக்கிறீங்களா, அதுக்கான ரெமினன்ஸ் ஏதாவது உங்களுக்கு கொடுத்துறன்ற மாதிரிலாம் பெரிய பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் இது சக்ஸஸ் தான், கிட்டத்தட்ட ஓகே ஆகாதுன்ற மாதிரி தான் சொல்லாங்க. அதாவது எப்போ மாதிரி நினைக்கிறாங்கன்னா, இப்போ UK எப்படி ரவாண்டாவில் கொண்டு போயிட்டு அகதிகளை விடுறாங்க, அந்த மாதிரி ஜெர்மனி பிளான் பண்ணுறாங்க. ஆனால் ஜெர்மனிக்கு என்ன அங்கே ஆப்கானுடைய கதை தான் பெரிய கதையாகிறது. இப்போ பாகிஸ்தான்ல இருந்து 10 லட்சத்துக்கு மேலே உள்ள அகதிகள் நான் திருப்பி அனுப்புறேன்றாங்க. அதுக்கே ஆப்கான் வந்து தையா தக்கான்னு குதிச்சுட்டு கடும் கடும் கண்டனத்தை இந்த இடத்துல தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு ஜெர்மனி அகதிகளை மாற்றுவாங்கன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நான் ஜெர்மனி நியூஸ் சொல்கிறனால இது கரெக்டாக ஃப்ளோவில் வந்தது, அதனால் உங்ககிட்ட சொல்கிறேன் நான். பெரிய ஒரு சம்பவங்க. உக்ரைன் கிட்ட டக்கர் கார்ல்சன் அவர்கள் வந்து பேட்டி எடுக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்பயே ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. நிறைய ஊடகங்கள் வந்து இதை நம்பல. என்னது, கார்ல்சன் அவர்கள் வந்து ப்ரோ ரஷ்யன்ஸ், அவர் ரஷ்யாவுக்கு ஆதரவாக பேசுவார், பைடனை எதிர்த்து பேசுவார். அவர் கிட்டத்தட்ட டிராவல் பேனே பண்ணியிருந்தாங்க ரஷ்யாவுக்குள்ளார.
நீங்கள் போகவே கூடாதுன்ற அளவுக்கு ட்ராவல் பேன்லாம் பண்ணியிருந்தாங்க. அந்த அளவுக்கான மிகப்பெரிய பத்திரிகையாளர் ஃபாக்ஸ் செய்தி சேனலில் இருந்தார். இன்னும் பிரபல செய்தி சேனலாக வந்து இருந்து சமீபத்தில் கூட தூக்குனாங்கன்ற ஒரு பெரிய அளவுக்குலாம் இருந்தது. அவர் என்ன பண்ணுறாரு, பேட்டியை கொடுத்தோடனே ஃபஸ்ட்டு ஒத்துக்கிட்டாரு, ஜெலன்ஸ்கி வந்து ஒத்துக்கிட்டார் போல். கடைசியில் அவருடைய உதவியாளர் வந்து என்ன பண்ணிட்டாரு, நேராக தடுத்துட்டார். தடுத்துட்டாருன்னா எங்கள் தலைவர் வந்து அங்கே போயிருக்கிறாரு, எங்கே போயிருக்கிறாரு, ஏகப்பட்ட வேலை இருக்குது, ஷெடியூலை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ண முடியலன்ற மாதிரியான இந்த விஷயத்தை அவாய்ட் பண்ண உடனே கார்ல்சன் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இதை நீங்கள் முதலே சொல்லணும்ல, முடியுமா முடியாது, ஏன் நீங்கள் வர வச்சு சொல்கிறீன்ற மாதிரியான அந்த விவாதம் வந்து பெரிய அளவுக்கு நடந்திருக்கிறது. போயிருந்தாருன்னா கிடுக்குப்பிடி கேள்விகளை கேட்டு வந்து தூக்கியிருப்பாரு ஜெலன்ஸ்கின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆயிட்டாரு அப்படின்ற ஒரு தகவலை சொல்லியிருந்தாங்க. இன்று ரஷ்யா என்ன கிளைம் பண்ணியிருக்காங்கன்னா, அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களே, இந்த வரைபடத்தில் அவங்களுடைய உக்ரைனுடைய போர் விமானங்கள் குறிப்பாக Su-25 attacking aircraft ஒரு 4, MiG-29 fighter jet ஒரு 3, குறிப்பாக செப்டம்பர் 19 2023லேருந்து 3 ஜூலை 2024 வரைக்கும் பெரிய தாக்கல் நடத்தி நாங்கள் முடித்து விட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் 3 சிறப்பு செய்திகள். முதல் சிறப்பு செய்தி என்ன அப்படின்னா, ஈரானில் பாலஸ்தீனத்துக்கான கொடி வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி 1020 மீட்டர் ஸ்கொயர் பெரிய ஒரு லாங் கொடியை வந்து ஏற்றிருக்காங்க. குறிப்பாக பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான அங்கீகாரத்தை நினைவுறுத்துற மாதிரியும் காசா ஸ்ட்ரிப்புக்கான அவங்களுக்கு அங்கீகாரத்தை கொடுப்பதற்கும் இந்த ஒரு நினைவெடுத்துற மாதிரி இருந்தாங்க. அடுத்து 2 சிறப்பு விளையாட்டு செய்திகளை பார்த்துடலாம். ஒரு விளையாட்டு செய்திலாம் இல்லை, ரொம்ப சீரியஸான செய்தி தான். இந்த நார்த் கொரியா வந்து பெரிய அளவுக்கு ஆயுதங்கள்லாம் கொடுத்துருந்தாங்கன்னு சொன்னாங்கல்ல, அதில் ஒரு வீடியோ பதிவு ரொம்ப ஷேர் இருந்தால் என்னால் வீடியோ காட்ட முடியல. ஏன்னா 3 பேர் உட்காந்து ஒரு இதில் அந்த பொசிஷன் பார்க்குறீங்கல்ல, அப்படி ஷூட் பண்ணும்போது இவங்களுதே டமாண்ட் வெடிஞ்சிருச்சு. யார்? ரஷ்ய வீரர்களே டமாண்ட் வெடிச்சிட்டாங்க. வெடிஞ்சு இந்த பக்கம் வந்து வெல்றாங்க. இதுதான் நார்த் கொரியானுடைய வேலை. நார்த் கொரியாவுடைய ஆயுதங்களை கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எதிரிகளை நோக்கி சுட தேவையில்ல, அது உங்களதுலேயே நமுத்து போன பட்டாசு அப்படி தான் வெடிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் இன்றைக்கி பத்திரிகைகள் நிறைய போட்டிருந்தாங்க. எனக்கு என்ன அப்படி இந்த இடத்துலன்னா, ஐயா அவங்க தான் நமுத்து போன பட்டாசு கொடுக்குறாங்க, சொந்த வீரர்களுக்கே அதை ஆப்பாக முடியுது. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? அமெரிக்கா ஏன் கவலைப்படுறாங்க? தென்கொரியா ஏன் கவலைப்படுறாங்க? உக்ரைன் ஏன் கவலைப்படுறாங்க? அவங்க தான் நமுத்து போன பட்டாசுல கொடுக்குறாங்க, இவங்க தானே இருக்கிறாங்க. என்ன விளையாட்டு செய்திகள்லாம் விளையாட்டு செய்திகளை எடுத்துக்குவாங்க இல்லையா? கரெக்டாக தானே நான் கேட்கறது இல்லைங்களா? இல்லை தப்புனா நீங்களே சொல்லுங்கள், தப்புனா ஒத்துக்கலாம் நம்ம. அடுத்து ஒரு மிக முக்கியமான செய்தி, இதுவுமே வந்து ரொம்ப சீரியஸாக சொல்லியிருக்கிறாங்க, சிரிக்கிற செய்தி இல்லை, ஆனால் சிரிச்சிடாதீங்க. என்ன காரணம்னா, நீங்கள் ஒரு மெசேஜ் பார்க்குறீங்கல்ல, என்ன போட்டிருக்காங்க? Warning ban on staying in Polish area near the Belarus border, unauthorised crossing is forbidden.
அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம், அதாவது போலந்தினுடைய மக்களுக்கெல்லாம் ஒரு மெசேஜ் ஒன்று, அன்ஆத்தரைஸ்டாக நீங்கள் பார்டர் அந்த பக்கம் போகாதீங்க, இந்த பக்கம் வராதீங்க, முடிஞ்சால் நீங்கள் அங்கேருந்து வெளியேறிடுங்க. ஏன்னா இப்போ பெலாரஸ் டே வேறு கொண்டாடினாங்க இல்லையா, பெரிய அளவுக்கு வீரர்கள்லாம் உள்ளே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அப்படி இப்படி அப்படி. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அங்கேருந்து கிளம்பிட்டீங்கன்னா நாங்கள் சப்போஸ் அவங்க பாட்டு உள்ளே வந்தாங்கன்னா டமா டமான்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு மிரட்டல் மெசேஜை வந்து அனுப்பியிருக்கிறாங்க எல்லை மக்களை. ஆக மொத்தம் இத்தனை நாளாக போலந்து என்ன பண்ணாங்கன்னா வீரர்களை அனுப்பி எல்லையில் இருக்கக்கூடிய வீரர்களை தான் கொஞ்சம் பதட்டமாகவே வச்சுருந்தாங்க. இந்த ஓடு ஓடு ஓடு, இந்த பக்கம் ஓடு, அந்த பக்கம் ஓடுன்னு ஓட வச்சு அவங்க குச்சி எடுத்து ரெண்டு குத்து குத்த திரும்பி இந்த பக்கம் ஓட அந்த பக்கம் ஓட. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா நகி நகி, அப்போ அந்த எல்லையில் இருக்கக்கூடிய மக்களும் நிம்மதியாக இருக்கக்கூடாது, அவங்களையும் கொஞ்சம் பரபரப்பாக உண்டாக்குங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கும் ஒரு மிரட்டல் மெசேஜ் வந்து கொடுத்து, அது இல்லாமல் டிவி சேனல் TVN 24 போன்ற சேனல்லாம் வந்து பெரிய அளவுக்கு ஆர்டரை வந்து ஒபே பண்ணுங்க, டிஸ்ஒபே பண்ணிடாதீங்க, நாங்கள் சொன்னால் உடனடியாக அங்கேருந்து காலி பண்ணுங்க, ஓவர் ஓவர், யாரும் அந்த ஏரியாவில் என்ன சமைச்சிட்டு இருக்கிறது வாசனை வருது, ஓவர் ஓவர், உடனடியாக கிளம்புங்க அந்த மாதிரியான செய்தியெல்லாம் பெரிய அளவுக்கு பரப்பிட்டு இருக்காங்களா போலந்தினுடைய பெலாரஸுடைய எல்லை பகுதி ஓரத்தில். அந்த எல்லை பகுதியில் ஓரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நினைப்பாங்க, இவங்க சொல்ல தாங்க முடியலப்பா அப்படின்ற ஒரு நினப்பு வந்து கண்டிப்பாக வரதான் செய்யும். ஏதோ இவங்க விடுற பில்டப்லாம் பார்த்தா நாளைக்கே பெலாரஸ் உள்ள அனுப்பி ரஷ்யா ஓடி வந்து போலந்து நாலாம் அன்னைக்கு வந்து கொடியேற்றுற உள்ள நட்டுற மாதிரிலாம் அவங்க பேசுகிறாங்க. இல்லை, ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணுங்க. அந்த அளவுக்கு இந்த மாதிரி பரபரப்பெல்லாம் கிரியேட் பண்ணாதீங்க சார், எங்கள் ஆளும் கூட சிரிச்சுட்டு போயிடுவாங்க இந்த மாதிரி செய்தியெல்லாம் பார்த்தா இல்லையா? சரி, முடிச்சுக்கலாங்க, போதுங்க இல்லையா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.